நேதாஜி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். ஆப்பநாடு முனியசாமி. 1957இல் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் காமராசர் முதலமைச்சராக இருக்கும் தருவாயில் கீழத்தூவல் மண் சிவந்தது. 5 மா மறவர்களை இன்ஸ்பெக்டர் ரே அவர் தலைமையில் கம்மாக்கரையில் கண்ணை கட்டி சுட்டு படுகொலை செய்தனர். 5 மறவர்களை போற்றி வணங்குவோம். முத்துமணி தேவர், தவசியாண்டி தேவர், சித்திரவேல் தேவர், ஜெகநாத தேவர், சிவமணி தேவர் இந்த 5 வீரர்களையும் நேருக்கு நேர் மோத துணிவில்லாத அரசின் ஆட்சி காலத்தில் 5 மா மறவர்களையும் கண்ணை கட்டி கம்மாக்கரையில் சுட்டு படுகொலை செய்தனர். செப்டம்பர் 14, 1957இல் கீழத்தூவல் மண் சிவந்தது. அனைவரும் மாமறவர்களை நினைவு கூர்வோம்.